அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போதைக்கு எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வெளிப்பயணம் கொண்டு போக போகிறோம். ஸோ வழி என்ற ஒன்று மாவட்டங்கள் கடந்தில்லை, அதாவது வந்து எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியாகி ஒரு பிறந்தநாள் செலிப்ரேஷனுக்கு போக போகிறோம். அது யார் விட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அனுடைய அண்ணா மிஸ்டர் சுமன் அண்ணாவுடைய இரண்டாவது மகளுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ அதுக்கு தான் வெளிக்கிட்டு போகிறதுக்கு நிற்கிறோம் என்ன.
நிற்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நேற்றைய நாள் வந்து எல்லாரும் வீடியோவை எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க. பொங்கல் வீடியோ ஏதோ ஒரு மாதிரி கொண்டாடி பதிவிடுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. நேற்றைய தினம் உண்மைக்குமே வந்து வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை, அதை விட ஒரு மனக்கவலையான நாளாக போயிட்டேனே.
அமைஞ்சு
ஸோ எங்களுக்கே அப்படின்னு சொன்னால் அந்த பொங்கலை இன்னும் சிறப்பாக கொண்டாடுறவங்களுக்கு எப்படி இருந்திருக்கு நேற்றைய நாள். நேற்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிஞ்சையிலேருந்து இரவு ஒரு ரெண்டு மூன்று மணி மட்டும் மழை
இப்போ தூமறிக்கொண்ட தூ தூறிக்கொண்டே சாரி தூறிக்கொண்டே இருக்கு.
துமுறி
இப்போ ஓரளவு கொஞ்சம் விட்டுட்டேன்.
ஓரளவு மழை வர்றதும் போகிறதுமாவே இருக்குது.
ம்
நேற்றைய நாள் வந்து சரியான மழை. உண்மையிலே நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் பொங்கல்னு சொன்னாலே கடற்கரைக்கு போய் பட்டம் எல்லாம் ஏற்றி அது ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறாங்கன்னு சொல்லியிருந்த நாங்கள். நேற்றும் அப்படி தான் ஆசையாக ஏஞ்சம்மாவும் வந்து உப்பு மழை விடும் உப்பு மழை விடும் உப்பு மழை விடுமென்று பார்த்து கொண்டே இருந்தது. ஏஞ்சம்மாவுக்கு வந்து கடற்கரைக்கு போய் பட்டம் ஏற்றுறேன்னு சொன்னால் சரியான விருப்பம்.
அதையும் விட கடற்கரைக்கும் என்ன கேட்டுக்கணும், எல்லாரும் கடற்கரைக்கு போன இனம் இல்லை இங்கே ரச்சினாக்கள் எல்லாம்.
ம்
அப்போ நாங்களும் வந்து கூட்டிகிட்டு எப்படியாவது போயிருக்கலாம். தம்பி குட்டியை கொண்டு இல்லை போயிடாமல் போயிட்டு நான் மழை தூறி கொண்டே இருந்தது.
தூரலோ
இப்போ வாகனங்களும் இல்லை தானே, அப்போ அங்கே போய் நிற்கிறதுக்கும் ஒரு இடம் இல்லை தானே ஒதுங்குறதுக்கு. இப்போ விய வாகனம் ஒரு குடையில கொடுத்து தான் இல்லை, இவர் சின்ன ஆள் அழுது கொண்டிருப்பார். தென் வேணா மற்ற டக்குன்னு திரும்ப காய்ச்சல் இந்த குளிருக்குள்ளால கொண்டு போனால் காய்ச்சல் வந்துருமான்னு பயத்தில் தம்பி அழுது.
தூக்கிட்டு வாங்க.
நீங்கள் கணிங்கோ
என்னத்தை கேட்கிறது நான்? ஆக்கள் வந்து இன்றைக்கு மூணு பேரும் கருப்புடுப்பு. ஏஞ்சி மஞ்சி வாங்க இருக்கா.
பொங்கலுக்காக
இந்த உடுப்பை நாங்கள் நேற்றைய நாள் பொங்கலுக்காக போட வச்சிருந்தது. ஓடுவாங்க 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 லைட் இல்லை.
ஒரு பார்க்குற லைட்டு வருது தான்.
இப்போ மூணு
நேற்று எதுனா பொங்கல் கொண்டாட முடியாமல் போயிட்டு இன்றைய தினம் கொண்டாட போகிறோம்.
குழந்தை எங்கேயா போக நாங்கள்?
சரி ம்
அவரும் வந்து கருப்புடுப்பு, மூன்று பேருமே வந்து கருப்புடுப்பு. இந்த கருப்புடுப்பு வந்து எங்களோட சுபாக்கா ஏஞ்சலுக்கு போன பாசலில் அனுப்பி விட்டவா. அப்போ அதை வந்து நாங்கள் பொங்கலுக்கு போடணும்னு வச்சுருந்தாங்க. கடைசியாக பொங்கலுக்கு போடாமல் இன்றைய நாள் பிறந்த நாளுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கேன்.
பிறந்தநாள் போட வேண்டியதாக ம்
எங்கே தம்பி எங்கே போகிறோம்?
குழந்தை எங்கேயா போகிறோம்?
இங்கே தம்பி குட்டி இங்கே அம்மா ஒருக்கா பாருங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க ஒருக்கா பாய். இங்கே ஒருக்கா பாய் சொல்லிடுங்க ஒருக்கா பாய் பாய் சொல்லுவார் பார்த்துச்சு. சரி நீங்கள் கதை.
உண்மைக்குமே வந்து நேற்று சரியான ஒரு கவலையாக போட்டது. அப்போ இன்றைக்காவது கடற்கரையை கூட்டிக் கொண்டு போகணும்னு நினைச்ச நாங்கள். இன்றைக்கும் வந்து பிறந்த நாள், மற்றது மழை தூறி கொண்டு தான் இருக்குது. நேற்றைய நாள் போகலாண்டு இல்லை. ஸோ நிறைய பேர் போயிருந்தவங்க, அணுவாக்கண்ட அக்காக்கள் எல்லாம் போயிருந்தவங்க. நாங்கள் மட்டும்தான் போகலை. நாங்கள் மற்றது பைக்கிலான போகிறது. அப்போ தம்பிக்கு வந்து மழை தூறல் படக்கூடாது. மற்றது இப்போ தான் காய்ச்சல் முடிஞ்சு வலிப்பு முடிஞ்சு வந்தது. அப்போ அந்த அப்போ சரி அதை சரி இந்த முறை விடுவோம் கொண்டு போட்டு அப்படியே இருந்துட்டோம்.
ஓ அதான் அந்த பயத்தில் பாதி.
மேஞ்சம்மாக்கு வந்து இப்போ தான் கிட்டடியில் காய்ச்சல் வந்து மாறினது. அப்போ திரும்ப கடற்கரை காற்று கொண்டு போனால் சில வேளை காய்ச்சல் திரும்ப வரக்கூடும் என்று போட்டு நாங்கள் நேற்றைய தினம் ஒரு இடமுமே போகல.
ம்
என்ன ஐயா? ம் ஆ சரி. உண்மைக்குமே வந்து நேற்று ஒரு இடமே வலிக்கல, ஒரு தட்ட வீட்டை கூட போயில்லை. நீங்கள் மட்டும் போனீங்க போல.
நான் அனுஷியா அக்கா கிட்ட போய் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
அதுவும் வந்து மழையை நனைஞ்சு நனைஞ்சா போகணும். நான் உண்மையாக எங்களை வீட்டு பக்கம் கூட ஒரு தட்ட வீட்டையும் போகல. அப்படி குளிர் மழைன்றதை விட குளிர் என்ன.
குளிர் குளிர் மற்ற தம்பிக்கு சொல்ல கூடாது. தம்பிக்கு இப்போ
அதால் நாங்கள் நேற்றைய நாள் வந்து பொங்கல் எங்களுடைய வீட்டிலேயே ஓ ஒரு ஆறு படம் பார்த்துருக்கோம்.
வீட்டில் படம் பார்த்துருக்கு போன்று இருந்தாங்க. எத்தனை படம் பார்த்துருப்போம்? ஓ
விடிய துவங்கின படம் இரவு பதினோரு மணி பதினோரு மணி மட்டும்.
இரவு பதினொரு மணி மட்டும் படம் பார்த்து கொண்டே இருந்தாங்க.
அப்பா சொல்லுங்க, அப்பா அப்பா சொல்லுங்க. இந்த மற்றதை வந்து இதையும் கட்டாயம் சொல்லி ஆகணும். ஒரு தாங்க தம்பி, ஒரு தாங்க அழாது எங்கள் அச்சா பிள்ளை அச்சா பிள்ளை. இது வந்து ஏஞ்சம்மா தயாரிக்கவா. இது வந்து விசிறியா, இங்கே விசிறியா. அப்போ இது வந்து இப்படி விசுக்கிறதுக்காம். யாருக்கு ஏஞ்சம்மா இது?
தான் செய்த கிஃப்ட் மோனிகா.
ஓ கிஃப்ட்டு மோனிக்காண்ட பிறந்த நாளுக்கு தான் செய்து கொண்டு போகிறாவா கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு. உண்மைக்கும் பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா எங்களை கூட இப்படி ஒரு யோசனை ஒரு நாளும் வந்ததில்லை.
ஆ
ஆனால் ஏஞ்சம்மாவுக்கு வந்திருக்கு தான் செய்து கொண்டே கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் ஒரு நாளுமே எங்களுக்கு சொல்லலை ஏஞ்சம்மா இது செய்ய போனால் அது வண்டி தாங்க இது வண்டி தாங்கன்னு சொல்லலை.
வரட்டா குழந்தை வரட்டா
என்ன என்னப்பா உங்கள்கிட்ட தான் இருதோ?
கேட்கலப்பா. இவர் ஒரு விதமாக தான் வருவார் போலாம் கிடக்கு.
இவர் எல்லாத்தையும் பழிக்கிறவர் அந்த மாதிரி அந்த
அவர் அவர் எஞ்சம்மா அமெரிக்க இவர் கொஞ்சம் ஆ சரி தாங்க சரி
ஆ சரி ஓகே. அப்போ நாங்கள் இப்போ வந்து இப்போ மழை பெஞ்சோன்னா இருக்குது. அப்போ சாரு அக்காக்கள் வர்றேன்னு சொன்னவங்க. அப்போ அவங்களோட காரில் அனுவாக்கள் போக போயினோம். நான் பைக்கில் பின்னால் போக போகிறோம்.
போகிறோம். என்ன நீங்கள் வந்து மழை கொஞ்சம் தூரிட்டு
என்ன மற்றது வந்து என்ன மாதிரி செய்யணுமோ தெரியலை, பெருசாக செய்யணுமோ சின்னதாக செய்யணுமோ தெரியலை.
அது தெரியல.
மதிய நேரம் சாப்பாடும் அங்கான்னு சொல்லி வர சொன்னவையில். அப்போ நாங்களும் மற்றது மெயினாக ஒன்று சொன்னவையில் இது மொய்யொட்டும் பண்ண மாட்டோம் என்ன?
மொய் காசு எதுவும் வாங்க மாட்டேன், கிஃப்ட் மட்டும் கொடுக்கணும் என்ன குழந்தை ஆசையின்படி.
அதுதான். அப்போ வடிவா புல் கட்டு கட்டி போட்டு எவ்வளோ அது ஒரு கிஃப்ட் வேண்டின்னு போவோம்.
தெரியல பாப்போம், அவளுக்கு முதல்ல என்ன பிடிக்குமோ தெரியல.
ஸோ அதுக்கு காசு கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட் ஒன்றை வேண்டி கொண்டு போவோம் என்ன.
கிஃப்ட் ஒன்றை வாங்கிட்டு போவோமோ
ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக சுமரண்ணாக்களுடைய வீட்டை போகும்போது வீடியோவை தொடருவோம்.
தொடருவோம்.
ஓகே, என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
ஓகே சார் வந்துட்டா இந்த கலந்துக்கிறேன்.
எல்லாரும் ஒரே பிளாக் ட்ரெஸ்ல இருக்கிறீங்க. வாவ், அதுலேயும் வந்து எனக்கு ஏஞ்சல் மான ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் வந்து வடிவா இருக்கா சுபாக்கு அனுப்பிடுறேன்.
உண்மையா இப்படி தான் போடுவான் ட்ரெஸ்ஸுகள், நல்லா இருக்கு ப்ளவுஸும்.
ம் நல்லா இருக்கேன். ம்
அதை விட இங்கே ஒரு ஆளை பாருங்க எப்படி இருக்கு அந்த தம்பி குட்டியனை. தம்பி குட்டின ஷூ நல்லா இருக்கு ட்ரெஸ்.
டிங்கிரி டிங்கிரி எல்லாருக்கும் பாய், எல்லாருக்கும் இப்போ பாய், மற்ற பாய் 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 சொல்லிவிடுங்க தம்பி, பாய் இருக்கா பாய்.
இப்போ எல்லாரும் வந்து கதைப்பேன் நான் அங்கேருந்து வேற இப்படி இப்படி சொல்லப்படுது. அப்போ என்ன தான் நீங்கள் பொங்கல் கொண்டாடுறீங்களோ?
அங்கே எல்லாருக்கும் எப்படி
ஹாய் ஹாய், நான் மோதகம். ஹாய், இது பார்த்தீங்களோ கை வருது.
அப்படி பாய் காட்டுவார். இப்போ எல்லாருக்கும் விருப்பம் பாய் காட்டு எப்படி
காணும் காணும் காணும். நல்லா நல்லா கை காட்டுறார் தம்பி குட்டி. தம்பி குட்டி அப்போ இவர் என்ன சாப்பிட்ற சாப்பிட்டாரு?
நாங்கள் இப்போ இவருக்கு சாப்பாடு தீத்தியா சோறும் உருளைக்கிழங்கும் போட்டு சொதி வச்சு தீட்டா தீட்டல் சோறு வச்சு தீத்தியா.
ம் சொதி வச்சு தீட்டியா? ஆ ஓ, என்ன சொல்ல வர்றார்?
இவருக்கு ஓ
தான் சாப்பிடுறான் சாப்பிடுறான். அப்படியே அது ஏஞ்சலுக்கும் கொடுத்துருக்கல அந்த சாப்பாடு.
பிஸ்கெட்டும் கொண்டு வரேன் இடையில கொடுப்பான். அந்த சாப்பாடு என்னமா சாப்பிடும் குழந்தை குட்டின சாப்பாடு.
Two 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 உங்களை ஏற்றுறாரு.
இப்போ சாருவாக்காக்கள் வந்துட்டு நம்மங்களை ஏத்துற அங்கே அப்லோடு போடுவாங்க அவங்க.
ஆ சரி, அப்போ நாங்கள் போவோம் என்ன?
அப்படி வாங்க போ வாங்க அப்படியே கட்டுவோம்.
வாங்கோ.
என்னுடைய செருப்புங்க வாங்க.
எடுக்கிறது ஷூட்டிங்.
ஷூட்டிங் ஷூட்டிங்
ஷூட்டிங் நாங்கள் அங்கே இப்போ நாங்கள் கிஃப்ட்டுகளை வேண்டுவோம்.
வாங்க.
வாங்கோ அழகு
ஓகே அப்போ வாங்க, நீங்கள் காசு எடுத்துட்டு வாங்க, நாங்கள் போகிறோம் என்ன.
வாங்கோ.
அப்படி சொல்லுங்களே கார்காரன் வந்து வேற எங்களை டிரைவர் அத்தே மெலிகோணு நல்லா கடும் வெயிலாக்குற.
மெலிஞ்சிட்டாரு என்ன? சரியா கொஞ்ச காலம்
சரி வாங்கோ.
இது வந்து அனுமா கொடுக்கப்படுது. ஷூட்டிங் நடந்து வந்திருக்குது.
ஓகே
கொண்டு.
இருக்கு.
இப்போ வந்து மறுபடியும் என்னடா வீட்டிலே இருந்து கதைக்கிறோம்ன்ற மாதிரி நினைக்க போகிறீங்க. நாங்கள் இப்போ தான் வீட்டை வந்த நாங்கள், அதாவது வந்து மோனிகான்ற பிறந்த நாளுக்கு போயிட்டு இப்போ நேரம்
எட்டு மணி செட்டியா
சரியாக எட்டு பத்து.
எந்த போய் எட்டு மணி காட்டுருந்துச்சு ஓடுதேன் எட்டு மணி
உங்கள்கிட்ட ஓடவே ஓடுதோ? சரி, ஏதோ ஒரு மணியா என் எட்டு மணி தான் காட்டுதோ.
உங்களோட பிள்ளை
ஓகே, அப்போ எட்டு மணிக்கு வீட்டை வந்த நாங்கள். ஸோ அங்கே வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சு வர்றதுக்கு லேட் ஆகிட்டு, மற்றது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் நாங்கள் சொன்னாங்க தானே மோனிகாண்ட பிறந்த நாளுக்கு போகிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்த நாங்கள். ஆனால் அங்கே போன நேரம் வந்து நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. ஸோ சாரு அக்காக்களும் அந்த நேரம் இங்கே வந்தாங்க. மற்றது வந்து மழையும் தூறிக்கொண்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் பைக்கில் போகையில் சாரு அக்கான்ற காரில் தான் அணுவாக்கள் போனவையில் நான் பின்னால்
மோட்டர் சைக்கிளாக வந்த நீங்கள் ஏஞ்சம்மா நீங்கள்
ஓ மோட்டர் சைக்கிளில் போய் அங்கே வந்து கிஃப்ட் எல்லாம் வேண்டிட்டு போகவே கொஞ்சம் ஓ மூன்று மூன்றரை ஆயிட்டு மூன்று மூன்றரை ஆயிட்டு.
மூன்று மணி சிட்டியா நீரா? ம்
அப்போ சாப்பாடு நேரம் தானே, எல்லோரும் மலம் வந்து சாப்பிட்டினோம். அப்போ நாங்கள் அந்த வீடியோன்ற சிந்தனையில் உண்மையாக சரியான பசியாக இருந்துச்சு. என்ன
ஆமாம், ஏன்னா அவங்க ஆளுமையும் இல்லை, சாப்பிடவே இல்லை.
ஓ மற்றது காலமீன் சாப்பிடல, காலமே நூடுல்ஸ் பண்ணி இந்த கொடுத்து நான் போட சொல்லிட்டு போட சொல்லிட்டு நான் ஒரு அளவு வழியில் போயிட்டேன். அப்போ நான் வேற பதினொன்றரை இஞ்சி மணி சரியாக லேட்டாக வந்தேன்.
போய் எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்? ஆ அப்போ நான் தனியாக எதுவும் சாப்பிட்றதா தனியாக நானும் சாப்பிட்டேன்.
அப்போ அணுவும் சாப்பிடல. அப்போ சரி அங்கே ஒரேடியாக போய் மச்ச சாப்பாடுன்னு சொன்னாவில் அங்கே போய் வெளுத்து கட்டம் கொண்டு போனது. அப்போ அந்த பசி கடைக்கு மலம் வந்து சாப்பிட்டு அப்படி இருக்க பிறகு தம்பி வீடியோக்கு உங்களை கூப்பிட்டாரு என்ன?
ம் தகேஷ் நான் வீடியோ எடுத்தது.
ஓ அப்போ வீடியோவுக்கு கூப்பிட்டபடியா அப்போ அனு அங்காத வீடியோவுக்கு போயிட்டு அப்போ நான் இஞ்சால சும்மா நின்று பிறந்தநாள் வீடியோவில் கவனத்தை செலுத்தி கொண்டுபடியாக எங்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு வீடியோவும் நாங்கள் அந்த இடத்துல பதிவு செய்யலை. சரி பதிவு செய்யலை. சரி நாங்கள் நேரத்தோட வீட்டை போவோம்னு போட்டு இப்போ எட்டு மணிக்கு தான் நேரத்தோட வீட்டை போவோம்னு போட்டு எட்டு மணிக்கு அங்கேருந்து வலிக்கிட்டு எட்டு மணிக்கு என்ன ஒரு ஏழரை இருக்கும் என்ன அங்கேருந்து வலிக்கிறீங்க ஏழரைக்கு.
வழுக்குடாவோ கவலையா கவலையோடாமல் இருக்குண்ணா.
ஓ அங்கே எல்லாரும் நின்ற வேலை. அப்போ அனுவ நான் நேரத்தோட கூட்டின்னு வந்தேன். ஏன்டா தம்பிக்கும் காய்ச்சல்லான மழைகளை வந்துச்சுன்னா அப்புறம் போகிறதும் கஷ்டம், பைக்கில் போகிறது.
எனக்கு சரியான கவலையா இருந்தா என் அக்கா நிற்கிது, மூத்த அக்கா நிற்கிது, அனிசி அக்கா நிற்கிது, அண்ணா நிற்கிது, மானண்ணா அந்த குடும்பம் நிற்கிது, தம்பி அக்கா நிற்கிறாங்க. எல்லாருமே வந்து டீமா வட்டமா இருந்து காய்ச்சி கொண்டு இருந்தேன். நாங்கள் காய்ச்சி கொண்டு இருக்க நீங்கள் கூப்பிட கூப்பிட அண்ணா போமே அண்ணா போமே எனக்கு வந்த கோபம். தம்பி அக்கள் எல்லாம் நின்று காய்ச்சி கொண்டு கேட்க பஞ்சு நிமிஷம்
என்ன செய்யறது இனி வந்து அந்த பெம்பல் பவுடி பெம்பல்கள் அது இதுகள் எதிர்பார்க்கல இல்லை.
ஏ அதுக்கு என்ன செய்ய அப்புறம் வரைய நான் பொத்தி தானே கொண்டு வந்தேன் எல்லாம் இதாகல எல்லாம் வச்சுட்டு வரலாம்.
பிள்ளைய கொஞ்சம் யோசிக்கணும் இல்லை. தடிமன் இப்போ தான் காய்ச்சல் வந்தது. அதுவும் வெஜிடபிள் நீங்கள் பொத்தி கொண்டு வர இல்லையம்மா, இந்த ரெயின் கோட் கலாடி தானே.
அப்புறம் அதுதான் நான் காரில் வரக்கா கொண்டு இல்லை.
ம் ஆ பார்த்தீங்களா இப்போ யார்ட்டு கடைசியாக உதவி இருக்குண்டு.
அதுதான் என்ன கவலையா இருந்தது. அப்படியே அந்த நேரங்கள்ல எல்லா சௌரங்களும் ஒன்று கூடி கரைச்சி கொண்டு கேட்க நல்ல சந்தோஷமா இருந்தது.
அதுகள் அதுகளை விட எங்களுக்கு மே முக்கியம் என்ன
அப்ப நீங்களும் உங்களோட இதுகளுக்கு போக உடனே நிப்பீங்கள் இல்லை கன நேரம்.
என்ன அப்போ நாங்கள் போவேக்க கார் நின்றது இவ்வளோ நேரம் நின்று வரலாம். இப்போ பைக்கில் போகிறபடியாக அப்படி நிற்கல தானே. ஏன்டா தம்பிக்கு நீ இன்றைக்கு மிஸ் வந்திருந்தவா, ஸோ அதான் சொல்ல மறந்து விட்டோம். காலையில் எங்கட மிஸ் வந்திருந்தவா உண்மையிலேயே. அப்போ சில சில கதைகள் எங்களுக்கு சொன்னவா, அதாவது வந்து குழந்தையை பற்றிய கதைகள் சில சில கதைகள் சொன்னவா. அப்படி சொல்லிக்க ஒரு பதட்டமாகவும் ஒரு கவலையாகவும் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிக்கு இப்போ வந்து ஏழு மாதம், இன்னும் அஞ்சு மாதம் இருக்குன்னு, ஒரு வயசுக்கு அஞ்சு மாதம் இருக்குது.
ஒரு வயசுக்கு
அப்போ அஞ்சு மாதம் ஊசி கட்டாயம் போடணும்.
அஞ்சு மாசம் ஒரு வயசு ஊசி ஒரு ஊசி போடும் தெரியுமா
இல்லை அஞ்சு மாதத்தால் ஒரு வயசு ஊசி கட்டாயம் போடணுமென்று எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தம்பிக்கு வந்து ஒரு வயசு ஊசி போட இயலாதுன்னு சொல்லிட்டு போனான்.
போடலாம்.
அப்போ நாங்கள் கேட்ட மெயின் மிஸ் என்னன்றது திடீரென்று பிடிச்சி சொல்லி எங்களுக்கு ஒரு கவலையாக போட்டுது. என்ன கவலைன்றதை விட பயமாக போட்டுது.
உண்மைதான். பின்ன அது இது அஞ்சு வயசு மட்டும் குழந்தைகளுக்கான ஊசிகள் எல்லாமே போடணும். அதால அந்த அந்த சில குறைபாடுகள் வார வந்து சொல்ற நம்ம அம்மாக்கள் எல்லாம்.
அதுதானே மற்ற பிள்ளைகள் அந்த அறிவு வளர்ச்சியிலும் வந்து அந்த ஊசி எல்லாம் இருக்குது.
அப்போ அவங்க அப்படி சொன்னோன்னா ஒரு பயமாக போட்டது. ஏன் மிஸ் என்ன என்னத்துக்காக அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்ல மிஸ் சொல்லியிருந்தா தம்பிக்கு காய்ச்சல் வந்து இப்போ தானே மாறினது.
வலிப்பு வந்துட்டுல்ல,
ஓ காய்ச்சல் வந்து மாறினா பரவாயில்லை, ஆனால் வலிப்பு வந்தபடியாக வலிப்பு வந்து சரியாக ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அவருக்கு ஊசியே போடலாம்.
ஊசி போடலாம்
அதால் இந்த தை மாதம் உங்கள் தம்பிக்கு வலிப்பு வந்திருக்கு, இனி அடுத்த தை அடுத்த வார வருஷம் தை மாதம் தான் அவருக்கான ஊசி போடலாம்ன்றொன்ன ஒரு இதாக போயிட்டு.
போடலாம்.
மற்றது வந்து சொன்னால் ஓ என்ன கதை சொல்லுங்க.
இன்னும் ஒரு கதையும் சொல்லுங்க. தம்பிக்கு அந்த வலிப்பு வரைக்கா டக்குன்னு நின்றுண்டா வாயில வந்து இப்படி வாய் வந்து நாக்கு வந்து வழியால தள்ளி பல்லு வந்து கடிபட்டுருமா, நாக்கு கடிபட்டுருமா. கடிபட்டா என்ன செய்யுமா, அந்த வலிப்புலயே நாக்கு துண்டா போயிடுமா.
ம்
அப்போ உடனே என்ன சொன்னா அந்த பேனை கொட்டு இல்லாட்டியும் அப்படி ஒரு அப்படி கட்டையா கட்டை இடம் இருந்தா அந்த பல்லு நெடையக்கா அப்படி வைக்கட்டுமா.
வைக்கணுமாம், கை கூட வை விரல் கூட வைக்கக்கூடாதாம்.
ஏன்னா விரல் கூடி வைக்கக்கூடாது, க உடனாக வைக்கணுமா. ஏன்னாடா இறுகப்பட்டுருமா. உருப்பு நாக்கு வழியா நாக்கு வழியால் வந்தா நாக்கு துண்டு துண்டாயிடுமா கடிபட்டா அப்படி சொல்ல சரியான கவலையா இந்த மனசுக்கு நான்
அதான் அந்த கடிபட்டு நாக்கு துண்டு பிள்ளைக்கு கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஓ துண்டு வெளியில் வந்து மற்றது இடது கைப்பக்கம் திருப்பி போட்டு ஓ இடது கைப்பக்கம் திருப்பி சரிச்சிருவணுமாம்.
டக்குன்னு விட்டு அதுக்கு சரிக்கணுமா.
அப்புறம் தூக்கி வச்சு ஆட்டி கொண்டு திரியிலையாம், பதட்டப்படக்கூடாதாம்.
ஆட்டக்கூடாது, ஒன்றும் கொடுக்கக்கூடாது, சாப்பாடு தண்ணி எல்லாம்
எதுவாக இருந்தாலும் சைட் பக்கம் திருப்பி கொண்டு வரா ஆஸ்பத்திரிக்கு கூட கொண்டு போகணுமென்றெல்லாம் சொல்லியிருந்தா அந்த சைட் பக்கம் திரும் திருப்பியே பிள்ளைக்கு அந்த வலி கொஞ்சம் குறையுமன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தவா.
கொண்டு போகணுமா.
அப்போ மிஸ் அப்படி தான் கேட்டவா, நீங்கள் இந்த வலிப்பு கொண்டு வந்த அண்டு போனீங்களா இல்லாட்டி அதுக்கு அடுத்த நாள் போனீங்களோன்னு தெரியாதானே.
அம்மோ அது சரியான மிஸ்ஸுக்கும் பாவம்.
அப்போ சில பேருக்கு அப்படி தான் அந்த சைட்டுக்கு இப்படி திருப்பினா வலிப்பு நின்றுமா.
ஏன்னா எங்களோட ஆத்தம்மாக்கு கடைசியா வலிப்பு வந்தது ஹாஸ்பிட்டல் கொண்டு போயில தானே.
ம் கொண்டு போயிலே.
இல்லை அச்சினுக்கோ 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 கடைசியா வந்த வலிப்பு கொண்டு போகிற ஹாஸ்பிட்டல்.
ம்
உடனே அவருக்கு அப்புறம் சரி வந்துட்டு இது என்ன அப்புறம் விட்டுட்டோம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகாம. அவர் கொஞ்சம் பெரிய ஆள் தானே இந்த அப்புறம் வலிப்பு விட்டு கையோட எல்லாம் பெரிய ஆக்கள் உடனே இதெல்லாம் செய்து அப்புறம் அவன் மொழிம்பிட்டான் மற்றது
ஆ ம் மற்றது வந்து மெயினாக என்ன சொல்லிட்டு போகணுமான்னு சொன்னால், இனி வந்து தம்பி காய்ச்சல் வந்தால் கட்டாயம் வலி வருமாம்.
சரியா கவனமா பார்க்கட்டுமா.
வலி வர்ற டைமில் தனக்கு தான் நீங்கள் முதல் ஃபோன் அடிக்கணுமாம்.
உண்மைதானா?
மற்றது வந்து காய்ச்சல் வந்தாலே நீங்கள் இனி சரியான அவதானமாக இருக்கணுமாம். அது அந்த இரவு நேரத்தில் இனி இல்லைன்னு சொல்லி அவதானமாக இருக்கணும்.
ஆமாம்
மற்றது பிள்ளைகளை வந்து பனியில் அங்கே இங்கேன்னு சொல்லி கொண்டு எரியக்கூடாது. பிள்ளைகளுக்கான நோய் தொற்று வாய்ப்பு இப்போ கொஞ்சம் அதிகரித்து கொண்டிருக்கிறபடியாக நீங்கள்லாம் பிள்ளைகளுக்கு எது நடந்தாலும் பொறுப்பு நீங்கள்லாம் வடிவாக வச்சிருக்கணும்னு சொல்லி மிஸ்ஸும் சொல்லிட்டு போனவா.
கூட
அப்போ அந்த யோசனையும் எனக்கு அங்கே நிற்க வந்துச்சு.
உண்மைதான்.
ஸோ இன்றைய தான் வந்து சொல்லிட்டு போகிறா, இவ்வளோ நேரம் நாங்கள் நிற்கிறது சரியில்லை. நிக் உண்மையிலேயே ப்ரோக்ராம்னு சொன்னால் அங்கேருந்து விட்டுட்டு வர ஒருத்தருக்குமே மனம் இருக்காதான். நாங்களும் மனமில்லாதான் வந்தது. அதுலேயும் வந்து அணுவை நான் இடையில வச்சு கேட்டுனான், அணு என்ன அப்போ உங்களை கொண்டு இறக்கி விடுறது உண்டு கேட்டுனான் இல்லைன்னு.
ஆ ககன்
நீங்கள் வேண்டாம்னு சொன்ன நீங்கள்.
ம்.
ஓ ஆனால் நான் என்ன செய்கிறது, கவலைப்பட்டு கொண்டு வர்றது என்று போட்டு கேட்டு நான் கொண்டு இறக்கி விட்டோன்னு சொல்லி கேட்க, இல்லை பரவாயில்ல வந்துட்டேன் தானே, நீ நாங்கள் வீட்டை போவோம்னு சொல்லி போட்டு இப்போ வந்த நாங்கள். ஸோ இப்போ வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து சாப்பாடு கட்ட டவுனுக்கு போனாங்களே, என்ன சாப்பாடு கட்ட டவுனுக்கு போனாங்க.
ம்.
பாருங்க, சாப்பாடு கூட இங்கே தான் இருக்குது.
இன்னைக்கு வந்து மதிய சாப்பாடு அங்கே சா சாப்பிட்னாங்களான்னு நான் அண்ணி விட்ட சாப்பிட்னாங்க.
ஓ
இரவு சாப்பாடு செய்யலை. அப்போ நாங்களும் வந்து லேட் ஆகிட்டு இங்கே வர எட்டு மணி ஆச்சு.
ம்
நீ சாப்பாடு செய்ய இன்னும் லேட் ஆயிரும் ரெண்டு போட்டு கடையில் போய் சாப்பாடு கட்டு போனாங்க.
சாப்பாடு கட்ட போன இடத்துல ஒரு கவலையான ஒரு சம்பவம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இளைஞன் எப்படியும் வந்து அவருக்கு என்னை விட வயசு குறைவாக தான் இருக்கும், ஒரு ஓ அப்படிதான் இருக்கும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ளான் இருக்கும்.
இருபத்தி மூன்று வயசு நினைக்கிற மாதிரி சந்தோ சின்னந்தான்.
ஆனால் எங்கேயோ பார்த்து பழைய முகம் மாதிரி கிடக்கு. அப்படியே போய் பார்க்க பார்த்து பழைய முகம் மாதிரி கிடக்கு. என்ன அந்த படியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் போகிற இடத்துல ஒரு ரோட்டோரம் விழுந்து கிடந்துச்சு.
ஓ
அப்போ யா உண்மையில அணு வந்து சொ உடனே சொல்லும், யாராக இருந்தாலும் கிட்ட போகக்கூடாது, என்ன இரவு நேரங்களில் எதுவும் நகைகள் அதுகள் பறிக்கிறது கூட விழுந்து கிடப்பாங்க, ஒன்றும் பக்கத்தில் போகக்கூடாதுன்னு சொல்கிறது.
பயம்தானே மேடம்.
அப்போ நானும் வந்து சரி அப்படி அவன் களவுக்கு விழுந்து கிடக்குறேன்னு சொன்னால் அவன் மெயின் இடத்துல வந்து கிடக்க மாட்டான், எப்படியும் இங்கே ஆக்கள் புழக்கம் இல்லாத இடத்துலான் வந்து கிடப்பான்னு போட்டு நான் பைக்கை நிப்பாட்டி போட்டு கிட்ட போனேன். கிட்ட போக அப்படி எனக்கு இதால எல்லாம் ரத்தம் வந்திருக்கு. அப்போ இதுல எல்லாம் வீங்கி எல்லாம் முகத்தை எல்லாம் பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சு. என்ன தம்பி ஏன் இப்படி படுத்துறீங்களா, என்ன நடந்ததுன்னு சொல்ல ஆறுண்டே தெரியாத படியல் ரெண்டு பேர் வந்து தனக்கு அடித்து போட்டு போனையும் பறித்து கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே அப்போ என்ன செய்யறது, நாங்கள் ஒன்றுமே செய்யலை. அப்போ தம்பி ஏன் அப்போ இதில் படுத்திருக்கீள், வீட்டை போகலாம் தானேன்னு சொல்ல, தலையை சுற்றுற மாதிரி இருக்குது அண்ணா, இப்போ எழும்பினான் அப்போ தலையை சுற்றி விழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல மனமண்டு அந்த இடத்துலயே நாம் வந்து அணுவாக்களை நிப்பாட்டி போட்டு
ஆ நான் கிட்ட போகல உண்மையாவே. ஏன்னா நான் தம்பி ஏன் வச்சிருந்ததுன்னு நான் தான் அப்போ ப பயத்தில் கொஞ்சம் தூரமாக தான் நின்றேன். நான் கிட்ட தந்த போவே வசந்து அங்கே அழைச்சி கொண்டு நின்றார்.
மற்றது வந்து எங்களுக்கு தே பக்கத்து எங்கட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறபடியும் தான். அப்போ அப்படி சொல்லி கண்களை இங்கே அழகு சரியான கவலையாக போட்டது. மற்ற அந்த படியனும் வந்து போனை பறிச்சுட்டு மற்ற அந்த படியனும் வந்து உண்மையா சின்ன படியெல்லாம் இப்போ ரிங்ஸுகளுக்கு அது கண்டு அடிமைப்பட்டு ஆளுக்கும் எனக்கு மணக்குது, எனக்கு தெரியுது.
போனை பறிச்சுட்டு வரலாம் வசந்த் வரி போலாம் கிடக்கு என்ன சார்? ஆ
இருந்தாலும் அந்த இடத்துல என்னால் விட்டு போகலாம் போச்சு. ஏன்டா சின்ன படியன் தானே, கண்கலங்கி அழுது தன்னை போனை பறிச்சு கொண்டு போட்டான்னு சொல்லிக்கல ஒரு கவலையாக தானே இருக்கும் என்ன இருந்தாலும்.
ஆமாம், அதே மாதிரி அந்த அடிச்ச காயம் வாய்க்கு ரத்தம் வந்தேன்னு சொல்ல பாவமா இருந்தது.
மற்றது ஒரு கஷ்டப்பட்டபடி இந்த அம்மையும் வந்து அந்த குடும்பத்தில் மூத்தது அந்த படியன் தான்.
ம் ம்
அது மற்ற எல்லாம் தங்கச்சியாக்கள்லாம் இருக்கிறோம். அப்போ நான் அந்த படியனை சரி என்று போட்டு, தம்பி என்ன உங்களுக்கு உதவி செய்கிறது, வீட்டை ஒன்றைய விட்டு விட்டு கேட்க தம்பி சொல்லிச்சு, ஓமண்ணா ப்ளீஸ் என்னை கொண்டு போய் வீட்டை விட்டு விடுங்கன்னு சொல்லி கேட்க, பிறகு அணுவாக்களை அந்த இடத்துல நான் விட்டுட்டு டவுனுக்குள்ளானா இப்போ அணுவாக்களை அந்த இடத்துல விட்டுட்டு அணுவும் எஞ்சம்மா தம்பி மூன்று பேரையும் அந்த இடத்துல பைக்கையும் விட்டுட்டு ஒரு ஓ ஒரு ஆட்டோவையும் பிடிச்சி கொண்டு அந்த தம்பியை கொண்டே நான் அவங்களோட வீட்டை அவங்களோட அம்மாட்ட சொல்லி விட்டேன்.
அதாவது சாப்பாட்டு கடை பக்கத்தில். ம்
இப்படி தம்பி அதில் விழுந்து கிடந்தவர் யாரோ போனெல்லாம் அடித்து பறிச்சு கொண்டு போட்டினோம். அப்போ பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சு அம்மா. நான் தான் கூட்டி கொண்டு வந்தேன் நான். அவரை நீங்கள் வேறு எதுவும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவு இவ்வளோ தான் தெரியும் என்று சொல்லி போட்டு அந்த அம்மாவும் உண்மையாக அப்படி என்னை பார்த்தோன்னா கண்கலங்கி அழுகிறா அழுகிறா.
ம்
தங்கச்சி யாராக்கள் ஓடியது. அப்போ அவ தான் சொன்னா எனக்கு விவரத்தை, இதானப்பா என் மூத்தபடியன் மற்ற ரெண்டு சௌரங்கள்லாம் இருக்குது. தகப்பனும் வந்து வருத்தமாக சில நிறைய நாளாக படுத்த படுக்கையில் இருக்கிறார். வேலைக்கு போன இடத்துல இப்படி ஏதோ நடந்திருக்கின்ற மாதிரி சொல்ல, அப்போ நான் சொல்லியிருந்தேன் அம்மாட்ட, அம்மா வேலைக்கு போன இடத்துல நடந்துச்சோ நடக்கலையோ தெரியலையம்மா, ஆனால் அவங்களோட மகனும் வந்து ரிங்ஸ்வா வச்சிருக்கார் போல இருக்குது, அதை ஒருக்கா நீங்கள் அவதானிங்கன்னு சொல்ல அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக போயிட்டு, அந்த சின்ன படியன் இது வரைக்கும் ரிங்ஸ் பாவிக்கிறேன்னு தெரியாதான் தங்களுக்கு, குடிக்கிறேன்னு தெரியாதான்.
அட குடிக்கிறேன்னு தெரியாது. ஆ
அப்போ அவ்வளோ ஒரு களவு வேலையை அந்த தம்பியும் வந்து அந்த குடியை வந்து தாய் தாய் தப்பனுக்கு தெரியாமல், ஓ தாய் தப்பனுக்கு தெரியாமல் குடிச்சு கொண்டு வந்திருக்கு.
பார்த்தீங்க அந்த பொய்யால அவ்வளோ நடந்துருக்கு.
நாங்கள் போய் அந்த அம்மாட்ட இப்படி என்று சொல்ல அந்த அம்மாவுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக போயிட்டு, அடி வேண்டினதை விட தண்டபடியே குடிச்சு வெறியில் இருக்கின்றோன்னு அந்த அம்மாவுக்கு அதை விட ஒரு கவலையாக போட்டு, அடி வேண்டி தம்பி வந்து தம்பியை பார்த்த கவலையை விட படியன் குடிக்கிறென்று சொன்னோன்னே சரியான கவலையாக வந்துட்டு, அப்போ நானும் சொல் சரியம்மா நானும் வந்து மனுஷியாக்களை விட்டுட்டு வந்தேன்.
ம்
நான் நேற்று போகணும்னு சொல்லி போட்டு அவங்கள்ட்ட வந்து சொல்லி போட்டு வந்துட்டேன். எதுவாக இருந்தாலும் அம்மா நீங்கள் விடிய போல சில கொண்டே கொடுங்க, சில பல ஆவணங்களில் ஆறு பேருண்டு தெரியாதாம்.
ஆமாம் நான் பாருங்க படின்னு தெரியாதாம்மா ஆக்கள் படிச்சாண்டு படிக்கும் பறிக்க போலடா.
ஸோ ஓ மற்றது வந்து ஒரு ஊர் பேருண்டு சொல்லியிருந்தார். அதை வந்து நான் இதில் சொல்ல விரும்பலையே, எனக்கு தேவையில்லாத அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி
அப்போ நான் சொல்லியிருந்தேன், அம்மா நீங்கள் விடிய ஆளை கூட்டி கொண்டு போய் இப்போ கூட்டி கொண்டு போகாதீங்கோ, இவரும் வந்து ரிங்ஸ் பா வச்சிருக்கார் போலேக்க, அப்போ கேஸுகள் தேவையில்லாமல் மாறும், விடிய விழுன கூட்டி கொண்டு போய் ஆளை வந்து ஒரு முறைப்பாடு போட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணுங்கோ. அட்மிட் பண்ணி போட்டு அந்த க ஆவணத்தில் சில வேளையில் சிசிடிவி கேமராவில் எதுவும் இருக்கலாம், அதை வந்து போலீஸ்கார் செக் பண்ணி பார்ப்பினோம், நீங்கள் போய் அப்படி செய்யுங்க கொண்டு போட்டு வந்தது. அவங்களுக்கு வந்து எங்களை வடிவாக தெரியும், அவங்களும் எங்களை அந்த டியூட்டி பார்க்குறாங்க போல இருக்கு. மற்றது அந்த இடத்துக்கு பக்கத்தில் தம்பியாக்களும் உதவி செய்திருக்கணும். ஓ அவையும் உதவி செய்திருக்கணும் போல இருக்கு.
ஆ
அப்போ தெரியுமென்ற மாதிரிக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ சரியம்மா நான் போயிட்டு வரணுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகுதான் அணுவாக்களை நான் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு கட்டிட்டு வந்தது. எனக்கு சரியான கவலையாக போட்டுது. வேறு யாருமா இருந்தால் உண்மையாக அதில் மனசு வெளியில் விட்டு போயிருக்க மாட்டோம். அப்போ அணுவுக்கும் சொல்ல அணுவும் சொல்லிச்சு, அப்போ ஒருக்கா கொண்டு போய் விட்டுட்டு வாங்க பாவம். ஏன்டா சின்ன படியன் இருபத்தி நாலு இருபத்தி மூணு வயசு தான்.
இதை பார்க்கத்தான் சின்ன தோட்டம் மெல்ல சரியான பாப்போம்.
நான் தோற்றம் குறைவு என்ன சரி சரியான தோற்றம் குறைவு. இந்த நேரமே வெளியில் வந்துச்சு தெரியல. ஸோ இந்த நேரத்துக்கு வந்துச்சு தெரியல. அம்மா சொல்கிறா வேலைக்கு போயிட்டு வந்தேன், கூலி வேலைக்கு தான் போகிறதாம், போன போயிட்டு வந்துடுறது தான் நடந்திருக்கும் போல இருக்குண்டோ, சரியான கஷ்டம் சொல்லி கதை கேட்க மனசு கவலையாக இருந்துச்சு.
கஷ்டம்
உண்மையிலேயே வந்து இப்போ வெளியில் வந்து பொம்பளைகள் நடமாடுறதே நடமாடுறது சரியான ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்குது. அதுவும் வந்து அந்த நகைகள் பறிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி எங்க இடத்துலயே ஒரு எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டை உள்ள புகுந்து தாலிக்கடி அறுத்து கொண்டு போனவையில் அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துலயே ஓ ரோட்டு சைடில் வந்து தாலிக்கொடியை கதற கதற அறுத்து கொண்டு போனவேல்.
பக்கத்துல தாலி கொடியார் அதுவும் ரோட்டு கறியோட இருக்கு அந்த வீடு.
அதால் வந்து இரவு நேரங்களில் கொஞ்சம் அவதானமாக தான் தெரியணுமே. என்ன இப்போ சின்னப்படியில் ரிங்ஸ் பாவிக்கிறத குறைச்சி கொள்ளலாம். ரிங்ஸ் எல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கைக்கு ஒரு தீங்கு விளைவிக்கிற சாமான் தான்.
உண்மைதான். அதை உண்மையில
அதால் உண்மையிலே எல்லாருமே கெட்டு போனாக்கள்லாம் இருக்கணுமே ஒழிய ஓ யாருமே நல்ல மாதிரி இருக்கிறேன்னு இல்லை.
இந்த சின்ன வயசுலயே குடி பழக்கங்களும்.
இப்போ இந்த காலத்தில் சின்ன படியில் எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அந்த குடின்றது வந்து ஒரு ஃபேஷனாக போயிட்டு, அந்த குடிக்கிறதான் கெத்தான ஆட்கள், குடி இல்லாத ஆட்களுக்கு அந்த ஒரு மதிப்பில்லைன்ற மாதிரி, அதாவது வந்து அந்த சிநேகத்துக்குள்ள மதிப்பில்லைன்ற மாதிரிக்கு போயிட்டு நாங்கள் நிறைய இடத்துல அவதானிச்சிருக்கோம்.
ஓ
உண்மையிலே சின்ன வயசுகளில் இப்போ ஆட்கள் எல்லாம் ரொம்பவுமே கெட்டு கொண்டு போக போகிறாங்க. முந்தி அந்த நேரம் ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொன்னால் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் நாங்கள் போகிறோன்னு சொன்னால் எந்த தூரத்தில் பயப்படுவோம், போகவும் மாட்டோம், அவ்வளோ பயம். அப்பா போன அடிப்பாரு, அம்மா போன அடிப்பினம் அப்படி இப்படின்னு சொல்லி பயம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. சின்ன பிள்ளைகள் எல்லாம் எங்கெங்கே தெரியுதுன்றே தெரியாது.
அதுதான் சின்ன
சரி காலில் செருப்புகள் இல்லாமல் கூட எங்கெங்கேயோ எல்லாம் தெரியுதுகள். அதை பார்க்கல சமுதாயம் என்ன மாதிரி போயிட்டுன்னு சொல்லி உணரக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலேயே தகப்பன் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். பிள்ளைகள் வந்து ஒரு டைமுக்கு பிறகு வீட்டை வரையணும்னு சொன்னால் அவைகளை நீங்கள் பேசுகிறீங்களோ அடிக்கிறீங்களோ இல்லையோ அவைகளில் வந்து கொஞ்சம் கவனம் எடுக்கணும். அதை என்னத்தை பாவிச்சுட்டு வரணும், என்ன மாதிரி நின்று வரணும் அப்படி இப்படின்றத கொஞ்சம் கவனம் எடுங்க.
உண்மைதான். அந்த
என்று சொன்னால் குடிப்பழக்கத்தால் எத்தனையோ உயிர் பறிபோய் கொண்டிருக்கு.
இந்த குடின்றது வந்து வாயில வச்சா திரும்ப திரும்ப அது அந்த குணத்தை காட்டத்தான் செய்யுமே.
அதுதான். மற்றது வந்து ஸோ பெரியாக்கள் குடிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அறிவு கொஞ்சம் மாற்ற கூடினாக்கள், அனுபவசாலிகள்.
அது சரி.
அவங்க வந்து குடிச்சு போட்டு நிதானமாக எப்படியும் எங்கே
இன்றைக்கு அந்த தம்பிக்கு நடந்ததை பார்த்தீங்களா?
என் தம்பிக்கு நடந்ததை பார்த்தீங்க, அநியாயமா போகணும் பறிவட்டு அடிச்சு மண்டையில.
அதுதான் வீட் வீட்டை போயிடுவாங்க. இப்படியும் பெரியாக்கள்னு சொன்னால் வீட்டை போயிடுவாங்க. ஆனால் சின்ன படிகள்னு சொன்னால் இப்படியும் அந்த வாலிப சேட்டையல் பண்ணத்தான் சொல்லும். அவனோட தனவை சொல்லும், உனோட தனவை சொல்லும், அவனுக்கு நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாள்ன்று கூட கதைகள் எல்லாம் கதைக்க தோணும். அதுகளால் சில இடங்கள்ல சில உயிர்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. இது வந்து நான் அதில் போன இடத்துல பார்த்தபடியாக சரியான கவலையாக இருந்துச்சு. அதால் தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குதோ இல்லையோ, ஒரு சில பேருக்காவது இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதாவது வந்து பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் அவதானிக்கிறதுக்கு நாங்கள் கூறுற வார்த்தை அவங்களுடைய செவிக்கு கேட்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
உண்மைதானே.
ஸோ இதில் வந்து நான் யாரையும் பிழையும் சொல்லல, மற்ற நாங்கள் இதில் பெரியாக்களும் இல்லை சின்னாக்களை வந்து நாங்கள் மட்டம் தட்டி கதைக்கிறதுக்கு.
இந்த குடிப்பழக்கம் ஒன்றுக்காரம் போகாம விட்டான்னு எல்லாமே நான்
அதாவது வந்து அதில் ஓ பார்த்து அதில் ஒரு கவலையாக இருந்தபடியாக தான் இந்த விஷயத்தை நான் இதில் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கேன். ஸோ நான் வயதுக்கு மீறின கதை கதைச்சு எதுவும் மனசை புண்படுத்துகிற மாதிரி கதைச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன
அதுக்காக நான் இங்கே அப்படின்னு எப்படியெல்லாம் காய்ச்சி போட்டிருப்போம். இன்றைக்கு கண்ணால் கண்ட சம்பவத்தை சொல்லணுமென்று மனசுக்கு தோணுச்சு. நான் அதுக்காக தான் கண்டிப்பாக சொன்னது.
ம்
இது வந்து விரும்பினாக்கள் எடுத்துக்கொள்ளலாமே.
ஓ அதாவது வந்து எல்லாருக்கும் இது கட்டாயமான கதை வச்சுண்டு அப்படி இல்லை. விரும்பினவங்க நீங்கள் இதை வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற கருத்தை எடுத்துக்கொள்ளலாம். விரும்பாதவங்க நீ போடாண்டு போட்டு போய்கொண்டே இருங்க. சரி, ஓகே. அப்போ நாங்கள் இன்றைக்கு பிறந்த நாளுக்கும் போயிட்டு வந்து மோனிகாவை வடிவா விஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி பொம்மை ஆட்டம் அந்த ஆட்டம் இந்த ஆட்டம் வந்து அங்கேயும் கொஞ்சம் கலகலப்பாக இருந்துச்சு.
வந்தது நல்லா இருந்துச்சு.
என்ன ஸோ எல்லாரும் ஒன்று கூடினாலே அது வந்து ஒரு கலகலப்பாக தான் இருக்கும்.
உண்மைதான். ஒரு இடத்துல சௌரங்கள் ஒன்று ஒன்று நேரம் போடுறது தெரியல,
எங்கே போகிறது தெரியாது,
நேரம் நேரம் போடுறது தெரியல. அப்படியே கதைச்சு ஒரு இடம் போகாது.
அதான் எங்கே போகிறது தெரியாது.
நேரம் நேரம் அந்த செலவழிக்கிறது தெரியல. அவ்வளோத்துல அந்த காய்ச்சி காய்ச்சி கொண்டிருக்க நல்லா இருந்த பெம்பெல்லாம்.
நல்லா இருந்தது. நான் தான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ம்
அப்போ என்னில உங்களுக்கு சரியான கோவம்.
என்ன செய்யற நீங்க? பிள்ளைக்காக நான் கூட்டிட்டு வந்த நீங்க என்ன செய்யற?
சரி உங்களுக்கு ஆ ரைட் அப்படி உணர்ந்து கொண்டா சரி.
என்ன காலையா இருந்தா எல்லாரும் அந்த கூட்டா தம்பி எல்லாம் இருந்து காய்ச்சி கொண்டிருக்க.
வா மற்றது வந்து வா கூடுதலாக எங்கே இன்னொரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் எல்லாரும் போன அப்புறம் தான் கடைசியாக தான் அந்த இடத்துலேருந்து வருவா.
நோ
இன்றைக்கு வந்து முதல் முதலாக வா வெளியில வந்தது வாக்கு ஒரு கவலை.
அதான் தம்பி கிட்ட என்ன போறீங்க என்ன இப்படிதான் நான் எல்லாருக்கும் எத்தனை நேரம் போட்டு வரேன் போட்டு வரேன்.
ஏனண்டா அப்படி கேட்டா அனுப்பாண்டு
தம்பி நீ என்ன இப்படி எல்லாருக்கும் போட்டு வரேன் போட்டு வரேன்னு சொல்லி கொண்டே இருக்கிற போற பிள்ளை சொல்லி
நாலு மணிக்கு சொல்ல வழிக்கிட்டு ஞாபகம் இன்னும் போகலையோடா நீ எனக்கு கேட்டது அந்த கதை.
அங்க
சரி, ஓகே. அப்போ நாங்கள் நிறைய நேரம் கதைக்காம இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த அடிபட்ட தம்பிக்கும் உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் ஒரு சிலவற்றை கூறிவிடுங்க. அவரும் வந்து எங்களுடைய காணொளி பார்க்கிறவர். ஸோ அவரை குறி அவரை என்று நாங்கள் இதில் பேர் சொல்லல தானே.
பாக்குறது
ஓ அது பிரச்சனை இல்லை. நான் இப்போ வந்து இதில் அவரே என்று சொல்லி பேர் குறித்து கதைக்கல தானே. அப்போ அந்த தம்பி வந்து விளங்கி கொள்வார். நாங்கள் வந்து யூடியூப் சேர்னாங்கன்னு தெரியும். அவங்க எப்படியும் வீடியோ பார்ப்பாங்க, பார்த்து சண்டைக்கு வர மாட்டாங்க.
எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
அப்படி இல்லை இல்லை, ஏன்னா நான் இதில் வந்து அவரை நான் தப்பாக கதைக்கல தானே.
அதுதாங்க அவன் பண்ற தம்பி சாரி.
ஓ சரி, தவறாக கதைச்சிருந்தா மன்னிச்சுக்கொள் தம்பி. உன்னுடைய நன்மைக்காக தான் நாங்கள் கதைச்சிருக்கோம். வாழ்க்கையில் இன்னும் பார்க்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எதையாவது ஒரு லட்சியத்தோட வாழ்ந்தேன்னு சொன்னால் உண்மையிலே
இது வந்து ஒரு உதாரணத்துக்காக தான் எடுத்து இந்த கதையை வந்து நாங்கள் சொல்லணும்ன்றதையே சொன்னாங்க. என்ன மற்ற தம்பியை புண்படுத்தியோ அப்படி இது அப்படி புண்படுத்தி ஒரு வெளிப்படையோ ஒரு ஆக்களை கதைக்கணும் மாட்டா பேரை சொல்லி கதைப்போம் என்ன
ஓ அவங்க அம்மா சொன்ன அவர் பார்க்குறாரு இல்லையா, அவங்களோட அம்மா பார்க்குறேன்னு சொல்லுவாங்க தானே. அப்போ எனக்கு தெரியும். அப்போ இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்க. பார்த்தா அந்த கொமெண்ட்ஸில் எழுதி நம்ம இல்லை ஆறுதலான வார்த்தையில் தம்பி அப்படி செய்யாதீங்கோ இப்படி செய்யாதீங்கோ பேச மாட்டேனோம் சொல்லுவினோம்.
பேசாதீங்க அப்புறம்.
தம்பி இப்போ அப்பாவும் படுக்கையில் இருக்கிறார், அம்மா தங்கச்சி ஆக்களை நீ தான் தம்பி பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் அந்த அந்த தம்பியை ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது சில கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்க்க அந்த தம்பி அந்த அம்மா வந்து தம்பிக்கு இதை காட்டக்கூடும். இங்கே பார் தம்பி உன்னை பற்றி தான் இப்படி போட்டிருக்கணும், என்ன மாதிரி கொமெண்ட்டுகள் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் பாருன்னு சொல்லி அந்த அம்மா காட்டேக்க அந்த தம்பியின் மனசுல கூட இதை அந்த வெளியில தான் தெரிகிறது இரவுல மற்றது ரிங்ஸ் பா வைக்கிறத குறைச்சி கொள்ளணும் விடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருடைய மனசுல தோ தோன்றலாம்.
கண்டிப்பா உண்மைதான். உண்மை.
ஸோ அதுக்காக தான் நான்
நானும் அந்த தம்பிக்கு வந்து ஒரு அக்காவா தான் வந்து அந்த வார்த்தையை சொல்றேன். தம்பி அம்மாக்களோட குடும்ப சூழ்நிலையா தெரிஞ்சு நீங்களும் வந்து அந்த குடிப்பாவனைக்கு உள்படாம இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க தம்பி.
கட்டாயம் ஓ மற்றது வந்து உண்மையாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த தம்பி அழிக்க சொன்னால் கூட கட்டாயம் நான் இந்த வீடியோ அழிப்பேன்.
கண்டிப்பா
இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வீடியோவால் என்ன வேற போகிறது. ஸோ இது வந்து சில பேருக்கு நல்லதாக இருக்குமன்றதுக்காக தான் இந்த உதாரணத்தை நாங்கள் இதில் வந்து சொல்லிக்கொள்கிறோம். அப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டு எங்களுடைய இரவு நேர சாப்பாட்டுக்கு போக போகிறோம்.
கண்டிப்பா.
அதால் இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.